வாசனை- PEN, scentpen அப்போது வந்த புதுசு. முத முதல்ல என் கிளாஸில் ஒரு பையன் எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு அதை இன்ட்ரடியூஸ் பண்ணான். எழுதிட்டு நோட்டை மோந்து பார்த்தா மணமாக இருக்கும். நம்ம எழுதுறது கரெக்டாக தப்பாங்கிறது அப்புறம், குறைந்தபட்சம் அதிலேருந்து ஒரு நல்ல மணமாக வாசனை வருதே அப்படிங்கிறது அப்போதைக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருந்துச்சு. ஒரு தடவை எக்ஸாமுக்கு அந்த பெண்ணில் எழுதிட்டேன். எங்கள் மிஸ்ஸும் பேப்பர் எடுத்துகிட்டு வந்து கிளாஸ் ரூம்லேயே வச்சு திருத்திட்டு இருந்தாங்க. பொதுவாக கிளாஸ் ரூமில் வச்சு பேப்பர் திருத்துறதுங்கிறது டார்ச்சரான விஷயம். பேப்பரை கரெக்ஷன் பண்ணிவிட்டு மிஸ் நம்மளை நிமிர்ந்து பார்ப்பாங்க. பேப்பரை மாற்றி பக்கத்தில் வைக்கிற வரைக்கும் அவன் பீதி ஆகிட்டே உட்காந்துட்டு இருக்கணும். அவங்களுடைய கையோட அசைவுகள், அவங்க முகத்தோட அசைவுகள், அவங்க இமை எந்த மாதிரி அசையுது, அவங்க முகத்தில் எந்த மாதிரி பாவனைகள் வருது இப்படிங்கிறத பொறுத்து அதை வச்சே எந்த கொஷினுக்கு எவ்வளோ மார்க் போட்டிருப்பாங்கிறத உட்காந்த இடத்துலேயே ஜோசியம் பார்த்து கண்டுபிடிச்சிட்ருப்போம். சில நேரங்களில் மிஸ்ஸு டென்ஷன் ஆகி பேப்பர்லேயும் ஒன்றும் இல்லை, கிளாஸ் ரூமில் பேசிக்கிட்டு வேற இருப்பியா நீ அப்படின்னு நேரடியாகவே நம்மளை தாக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படியான ஒரு இக்கட்டான சூழல் தான் அன்றைக்கி. அடியில் இருந்த என்னோடய பேப்பர் நெருங்க நெருங்க என்னோடய பேப்பர்லேருந்து வந்த அந்த சென்ட் பேனாவோட ஸ்மெல்லை அவங்களால தாங்கவே முடியல. அவங்க ஏற்கனவே பயங்கர தலைவலியில் இருந்திருக்காங்க. அப்படியே அந்த பேப்பரை தூக்கி என் மூஞ்சில அடித்து என்னடா எழுதி வச்சுருக்கேன்னு கேட்டாங்க. போச்சு மாட்டிக்கணும், நம்ம தப்பு தப்பாக எழுதுனதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க போலன்னு நினச்சி வெள வெளத்து போயிட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சுது அவங்க திட்டினது நான் என்ன எழுதியிருக்கேங்கிறதுக்காக இல்லை, எதில் எழுதியிருக்கேங்கிறதுக்காக. என்னால் அந்த ஸ்மெல்லை தாங்கவே முடியல, இதை நான் கரெக்ஷனே பண்ண மாட்டேன், நீயே வச்சுக்கோ அப்படின்ட்டாங்க. ஐ ஜாலி. திடீர்னு என்ன யோசிச்சாங்கன்னு தெரியல. என்னோடய கிளாஸ் லீடர் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லி நீ அந்த பேப்பரை கரெக்ட் பண்ணி மார்க் போட்டு என்கிட்ட கொண்டு வா, சைன் மட்டும் நான் போடுறேன் அப்படின்ட்டாங்க. எனக்கு என்னென்னா, போன மாதம் வரைக்கும் என் ஃப்ரெண்டு தான் கிளாஸ் லீடராக இருந்தான். இப்போ அந்த பொண்ணு மிஸ்ஸு கரெக்ட் பண்ணியிருந்தாலாவது என்னமோ எழுதியிருக்கான், பேப்பரை ஃபில் பண்ணியிருக்காங்கிறதுக்காகவாவது ஒரு 2 மார்க் போடுவாங்க. இந்த கிளாஸ் லீடர் பொண்ணுங்களுக்குன்னு ஒரு குணம் இருக்குது. அதுவும் பொண்ணுங்களுக்கு அப்படியே புக்கில் என்ன இருக்கோ வார்த்தை மாறாமல் இதில் இருக்கான்னு பார்த்து கரெக்ட் பண்ணுவாங்க. அப்புறம் வேறு என்ன, அன்றைக்கி அந்த பொண்ணு தான் என் பேப்பரை திருத்துச்சு. என் பேப்பர் மட்டும்தான் வாசமாக இருந்துச்சு, என் மார்க்கு நாசமாக போச்சு.